ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்லேயே எக் ஃப்ரைட் ரைஸ் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு கேரட், 3 பீன்ஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெடித்த சாப்பாடு, ஒரு 5 முட்டை, கொஞ்சோண்டு சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பாதி வதங்கிடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் 4 பேர், அதனால் நான் 5 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றுங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா முட்டையை உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், சும்மா 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நமக்கு எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அவ்வளோ சாப்பாடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சாப்பாடை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. சோயா சாஸ் வந்து ஒரு மூடி ஃபுல்லாக ஊற்றுறேன். இது கெடுதெல்லாம் இல்லைங்க, சோயா சாஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டு இறக்கும் போது கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் தூள் போட்டு இறக்கிடுங்க. சுவையான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.